ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன இடைவேளைக்கு அப்புறம் இந்த ஹீரோவோடைய அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஆக்டர் தீபக் இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க அப்போல இருந்து நிறைய சீரியல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தென்றலில் ஸ்டார்ட் பண்ணி இப்போ போன தமிழும் சரஸ்வதி வரைக்கும் விகடன்லேயே 2 சீரியல் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ வந்து கரண்ட்டாக நான் பார்க்குற ஒரே சீரியல்னு சொல்ல முடியாது, ஒரு சீரியல் டெய்லி பார்க்குறேன்னா அது வந்து தென்றல் சீரியல் தான். அவ்வளோ சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. ஸோ தமிழும் சரஸ்வதிக்கு அப்புறம் ஆக்டர் தீபக் வந்து என்ன ப்ராஜெக்ட்ல வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ ஃபைனலி அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கிடைச்சிருக்கு. எஸ், அவங்களுடைய அப்கமிங் ப்ராஜெக்ட் வந்து ஒரு நியூ மூவி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. அண்ட் இவங்க வந்துட்டு ஆல்ரெடி தண்ணியில கண்டோம் அப்படின்ற ஒரு மூவியுமே ஆக்ட் பண்ணாங்க. பட் அது அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூவியோடைய டைட்டில் நேம் வந்து பேயால் கண்டம் அப்படின்றது தான் மூவியோடைய டைட்டில் நேம். அண்ட் இந்த மூவியில் வந்து நிறைய பாப்புலர் ஃபேஸஸ் இருக்காங்க. மொட்டை ராஜேந்திரன் சார்லாம் இருக்காங்க. அண்ட் ஹீரோயினா யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் தனலக்ஷ்மி. இவங்க வந்து பிக் பாஸ் மூலமாக ரொம்ப பாப்புலர் ஆனாங்க தனா. ஸோ இப்போ வந்து அவங்க வந்து இந்த மூவியில் கமிட் ஆகியிருக்காங்க போல். இவருக்கு வந்து சோசியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து விஷஸ் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சஞ்சு வெங்கட், இன்னும் நிறைய திரைப்பிரபலங்கள் வந்து வாழ்த்துக்களை குவிச்சிட்டு இருக்காங்க இந்த மூவி வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு உங்கள் சீரியல் எதுவுமே கமிட் ஆகலை போல், ஒன்லி மூவிஸில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மீன்ஸ் இந்த மூவியோடைய அந்த போஸ்டர் பார்க்கும்போது ஏதோ ஒரு ஹாரர் அண்ட் த்ரில்லர் மூவி மாதிரி எடுத்திருப்பாங்க போல். ஸோ ட்ரெய்லர் வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். அண்ட் இந்த ப்ராஜெக்ட் பெரிய சக்ஸஸ் ஆக நம்ம சார்பாகவும் ஆக்டர் தீபக் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.